ஹாய், ஹலோ, வணக்கம். soniawin kural இருந்து நான் உங்க சோனியா. அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து. நான் எந்த சீரியல் ப்ரொமோஷன்லாம் பண்ணலைங்க. நம்ம ஹிந்து மேரேஜஸில் அம்மி மிதித்து அருந்ததி பார்க்குறதுன்ற ஒரு சம்பிரதாயம் இருக்குது. நம்ம கல்யாணத்தில் பார்த்துருப்போம், நம்ம கல்யாணத்துலேயும் அது மாதிரி நடந்திருக்கும். அதில் இருக்கிற சயின்ஸ் தெரியுமா? இல்லை அதை ஏன் சூசகமாக செய்ய சொன்னாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. நம்ம முன்னோர்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் எப்படி தெரிஞ்சு வச்சாங்க? டீட்டெயில் சொல்கிறேன் கேளுங்க. அருந்ததி மற்றும் Vashishta ஊர்சா மேஜருங்கிற விண்மீன் தொகுப்பை சேர்ந்த ரெண்டு நட்சத்திரங்களோட பேர் இது. இது பிக் டிப்பர்னு சொல்லுவாங்க. அதாவது பைனரி வகையை சேர்ந்த ரெண்டு நட்சத்திரங்கள் ஒன்னாவே இருக்கிற வகையை சேர்ந்த நட்சத்திரங்கள். நட்சத்திரம்னாலே அது சுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பேட்டர்னில் சுற்றும். ஆஸ் I set, ஒன்று வந்து ஸ்டேபிளாக இருக்கும், இன்னொன்று வந்து டிரைவ் ஆகும். ஆனால் இந்த வசிஷ்டன் அண்ட் அருந்ததியில் மட்டும் ரெண்டுமே ஈக்குவலாக ஒரே ஆர்பிட்டில் ஈக்குவலாக ரிவால்வ் ஆகும். இந்த நட்சத்திரத்தோட சயின்டிஃபிக் நேம்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்கரன் மிசாரம். நான் உண்மையிலேயே சொல்கிறாங்க, இது இந்த காலகட்டத்தில் கண்டுபிடிச்சிருந்தா பெரிய விஷயம் இல்லைங்க. டெலிஸ்கோப்னா என்னன்னே தெரியாத ஒரு காலகட்டத்தில் எங்கேயோ இருக்கிற நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களே கண்ணுக்கு தெரியாது, அந்த நட்சத்திரங்கள்ல ரெண்டு நட்சத்திரங்கள் வந்து ஒரே மாதிரி சுத்திட்டு இருக்குன்றதெல்லாம் கண்டுபிடிச்சி அதோட நமக்கு ஒரு கனெக்ஷன் வச்சிருக்காங்க பாருங்களேன். இதுதான் நம்ம முன்னோர்களோட சிறப்பு, நம்ம சாஸ்திர சம்பிரதாயத்தோட பலம். ஸோ எல்லாத்துலேயும் ஒரு காரணம் இருக்கும், ஒரு சயின்ஸ் இருக்கும். இது எதுக்காக பார்க்க சொன்னாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் வசிஷ்டரும் அருந்ததி மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆர்பிட்டில் எல்லாத்தையும் ஈக்குவலாக ஷேர் பண்ணி ஒன்றா ட்ராவல் ஆகணுன்றதுக்காக. இதுக்காக நம்ம முன்னோர்கள் வானத்தளவுக்கு எக்ஸாம்பிள் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்களேன். இந்த மாதிரி நிறைய நிறைய அஸ்டானிஷிங் facts இருக்குது. ஒன்று ஒன்றா தெரிஞ்சுப்போம். இப்போதைக்கு நன்றி, வணக்கம்.